இரவு வானத்தில் நிலவை பார்த்து ரசிக்கிறதே ஒரு தனி சுகம் தான். நிலவு மேலே காதல் கொண்டிருக்கவங்கள செலினோஃபைலுன்னு சொல்லுவாங்க. பட் ஒரு நாள் திடீர்னு நீங்கள் நிலவை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போது அது டக்குன்னு மறைஞ்சு நிலவு இருக்க இடத்துக்கு பதிலாக மற்ற கிரகங்கள் வந்தால் என்ன நடக்கும்? நம்ம பூமி சர்வைவ் ஆகுமா? மற்ற கிரகங்கள் நம்ம பூமி மேலே என்ன மாதிரியான இம்பேக்டை கொடுக்கும்? This is unsigned. நிலவுக்கு பதிலாக கிரகங்கள். நிலவுக்கும் பூமிக்கும் இடைப்பட்டிருக்க அந்த கேப்பை பார்க்கும்போது ஏதோ நம்ம அந்த நிலவுக்கு பக்கத்தில் இருக்கிறது போல தான் தோன்றும். ஆனால் உண்மையிலேயே பூமிக்கும் நிலவுக்கும் இடைப்பட்டிருக்க அந்த கேப்பில் இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையுமே உங்களால் லைன் பை லைன் அடுக்கி வச்சிட முடியும். ஸோ 9 கிரகங்களையும் உங்களால் அந்த 2 கேப்புக்குள்ளையுமே ஃபிக்ஸ் பண்ண முடியும்னா அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ தூரத்தில் நிலவு இருக்குன்னு. இப்போ அவ்வளோ தூரத்தில் இருக்க அந்த நிலவை ஒரு ஒரு கிரகத்தால் மாற்றி வைக்க போகிறோம். சிமுலேஷன்லேயும் பார்த்துலாம் அண்ட் தியரட்டிக்கலாக என்ன மாற்றங்கள் இருக்குங்கிறதுமே மொத்தமாக பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம மெர்க்யூரியிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஸோ புதன் கிரகத்துக்கும் நம்ம நிலவுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸுங்கிறது கிடையாது. நிலவு போல தான் புதன் கிரகமும் இருக்குன்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த மெர்க்குரியை கொண்டு போய் நீங்கள் நிலவு இருக்க இடத்துக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா பெரிய மாற்றங்கள்னு ஒன்றும் நடக்காது. நிலவு எப்படி நம்ம பூமியை சுற்றி வருதோ அதே மாதிரி கொஞ்சம் குறுகிய சுழல் வட்டத்தில் புதன் கிரகமும் நம்ம பூமியை சுற்றி வரும். ஆனால் என்ன, நிலவு வெளிப்படுத்துகிற அந்த வெளிச்சத்தை விட புதன் கிரகம் கொஞ்சம் கம்மியான வெளிச்சத்தை தான் கொடுக்கும். அதோடைய மேற்பரப்பு அவ்வளோ ரிஃப்ளெக்டிவாக இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிலவை விட கொஞ்சம் சைஸ் டிஃப்ரென்ஸ் வேற மாதிரி இருக்க அந்த காரணத்தினால நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய அந்த டைடல் வேவ்ஸை விட இந்த புதன் கிரகம் வெளிப்படுத்தக்கூடிய அந்த டைடல் வேவ்ஸ்ங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் அது மனிதர்களால் சமாளிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ புதன் கிரகம் நம்ம நிலவை ரீப்ளேஸ் பண்ணிச்சுன்னா பெரிய டிஃப்ரென்ஸுங்கிறது ஒன்றும் நம்மளுக்கு நடக்காது. சிமுலேஷன்லேயும் உங்களால் பெரிய அளவுக்கு எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே பார்க்க முடியாது. ஸோ ஆல்மோஸ்ட் நிலவும் புதன் கிரகமும் நம்மளுக்கு ஈக்குவலாக தாங்க ஃபீல் ஆகும். ஸோ புதன் கிரகம் நம்ம நிலவுக்கு பதிலாக ரீப்ளேஸ் ஆச்சுன்னா நம்ம பூமி தப்பிச்சிரும், நாமளும் தப்பிச்சிருவோம். புதன் கிரகத்தை தொடர்ந்து வெள்ளி கிரகம் நம்ம சூரிய குடும்பத்திலே சூடான கிரகங்கிறதை தாண்டி அதிக வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். விடிவெளி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வேற ஒன்றும் இல்லை, வெள்ளி கிரகம் தான். நம்ம பூமியை விட்டு அவ்வளோ தொலைவில் இருக்கும்போதே பளிச்சுன்னு தெரியக்கூடிய அந்த வெள்ளி கிரகத்தை நீங்கள் நிலவுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா மொதல் நம்ம நோட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், பிரகாசம் அதிகமாகும், வெளிச்சம் அதிகமாகும். அதிகமான சூரிய ஒளியை இந்த பக்கம் அந்த வெள்ளி கிரகம் பிரகாசமாக ரிஃப்ளெக்ட் பண்ணி இரவு நேரத்திலையும் 3 நிலவுகள் ஒன்றா இருந்தால் எந்த அளவுக்கு அதிகமான வெளிச்சத்தை உங்களால் பார்க்க முடியுமோ அவ்வளோ வெளிச்சத்தை வெளிப்படுத்துமா. ஸோ இரவு நேரத்தில் உங்களுக்கு டார்ச்சு திருவிளக்குகள்னு சொல்லி பெருசாக ஒன்றும் தேவைப்படாது, அவ்வளோ பிரகாசமாக இருக்கும். பட் இந்த வெள்ளி கிரகம் நம்ம நிலவை விட மிக பெருசு, கிட்டத்தட்ட பூமிக்கு ஈக்குவலான சைஸாக இருக்க அந்த காரணத்தினால நிலவு இருக்க இடத்துல அந்த வெள்ளி கிரகம் வரும்போது அது நம்ம பூமியோட நிலவாக மாறாது. அந்த வெள்ளி கிரகம் நம்ம பூமியை சுற்றி வராது. பூமியும் வெள்ளி கிரகமும் பைனரி பிளானட்ஸாக மாறிடும். அதாவது ரெண்டுமே மாற்றி மாற்றி ஒரு காமன் பாயிண்ட்டை சுற்றி வர ஆரம்பிச்சிடும். சிமுலேஷன்லையுமே அதை உங்களால் பார்க்க முடியும் நம்புறேன். ஸோ வெள்ளி கிரகமும் பூமியும் தன்னைத்தானே சுற்றி வர ஆரம்பிச்சிடும். ஸோ வெள்ளியும் பூமியும் ஒரு பைனரி பிளானட்டாக மாறும். பூமியோட டைடல் ஃபோர்ஸை இது மிக பெருசாக பாதிக்கும். கடல் அலைகள் மிக பெருசாக எழும்புன்னு சொல்லப்படுது. பூமியோட சுழல் வேகமும் கணிசமாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு நாள் 24 மணி நேரங்கிறது 48 மணி நேரமாக மாறலாம். பூமியோட கிளைமேட்ஸ் மிக பெருசாக பாதிக்கப்படும் அண்ட் அதிகமான எரிமலைகள் வெடிச்சு சேர்ற வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா டைடல் ஃபோர்ஸ் அதிகமாகுதுல.
அதெல்லாம் தேவையில்ல, மனிதர்கள் வாழ்வாங்களா, மனிதர்கள் உயிர் வாழ்வாங்களா, கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருவாங்களா நீங்கள் கேட்பீங்க. சூரிய வெளிச்சம் மட்டும் இல்லை, வெப்பத்தையும் பாசிபிளி இந்த பக்கம் வெள்ளி கிரகம் அதிகமாக கொடுக்கலாம். கடல் மட்டம் உயர வாய்ப்புகள் இருக்குது. டைடல் ஃபோர்ஸும் பாதிக்கப்படுற அந்த காரணத்தினால அழிவுகள் இருக்க தான் செய்யும். பட் மனித குலமே அழியுமாங்கிறது டவுட் தான். We could சர்வைவுங்க. ஸோ நிலவுக்கு பதிலாக வெள்ளி கிரகம் வந்தாலும் மனிதர்கள் வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் செவ்வாய் கிரகமும். செவ்வாய் கிரகம் நம்ம பூமியோட குட்டி தான். கிட்டத்தட்ட நீங்கள் நிலவை டபுள் பண்ணால் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சைஸ் வருமோ அதுதான் செவ்வாய் கிரகத்தோட சைஸ். ஸோ இந்த செவ்வாய் கிரகமும் இந்த வெள்ளி கிரகத்து போல் நம்ம பூமியோட டைடல் ஃபோர்ஸை மிக பெருசாக பாதிக்கும். கடல் அலைகள் மிக பெருசாக எழும்பும். ஸோ கடல் ஓரத்தில் வாழ்கிறது கடினமாகும். அதே சமயத்தில் இரவு வெளிச்சம்ங்கிறது சிவப்பாக இருக்கும். எப்படி சன்செட் ஆகும்போது இரவு வானம் வந்து உங்களுக்கு சிவப்பாக தெரியுதோ அதே மாதிரி இரவு நேரத்தில் சூரியனோட இந்த வெளிச்சத்தை இந்த செவ்வாய் கிரகம் சிவப்பாக தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுற அந்த காரணத்தினால இரவு எப்போதுமே உங்களுக்கு சிவப்பாக தான் இருக்கும். அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஃபீலை கொடுக்கும் நம்புறேன். இதோடைய சைஸ் வானத்தில் வெள்ளி கிரகத்தை விட குட்டியாக தான் இருக்கும். ஸோ வெள்ளி கிரகம் அளவுக்கு மிகப்பெரிய மாறுதல்களை ஏற்படுத்தலானாலும் கண்டிப்பாக டைடல் ஃபோர்ஸில் ஒரு மாற்றம் இருக்க தான் செய்யும். அண்ட் அந்த டைடல் ஃபோர்ஸ் நம்ம பூமியோட சுழல் வேகத்தை கண்டிப்பாக குறைக்கணும். இது நம்ம நிலவை விட 2 மடங்கு பெருசாக இருக்கும்போது கண்டிப்பாக அது ரிஃப்ளெக்ட் பண்ணுற அந்த வெளிச்சம்ங்கிறது அதிகமாகும் அண்ட் ஹீட்டுங்கிறதுமே அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இரவு வானம் வெண்மையாக இல்லாமல் சிவப்பாக தாங்க இருக்கும். பட் கண்டிப்பாக இது நம்ம வெள்ளி கிரகம் போல் பூமியை பைனரி பிளானட்டெல்லாம் மாற்றாது. கண்டிப்பாக எப்படி நம்ம நிலவு பூமியை சுற்றி வருதோ அதே போல் இந்த செவ்வாய் கிரகமும் பூமியை தான் சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. ஸோ புதன், வெள்ளி, செவ்வாய் இந்த முதல் 3 கிரகங்களுமே நம்ம பூமியை பெரிதளவு பாதிக்காமல் நிலவை பெர்ஃபெக்டாக ரீப்ளேஸ் பண்ணிடும். அதே மாதிரி சூரிய குடும்பத்தோட கடைசி பிள்ளை நம்ம ப்ளூட்டோ அவரையுமே உள்ள சேர்த்துக்கலாம். ப்ளூட்டோ நம்ம நிலவை விட குட்டியாக இருக்க அந்த காரணத்தினால நம்ம பூமியில் அது ஒரு மிகப்பெரிய இம்பாக்டே ஏற்படுத்தாது. பூமி இருக்க இடத்துல பெர்ஃபெக்டாக அந்த ப்ளூட்டோ அடுத்த ஒரு நிலவாகவே சுற்றி வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, அது நிலவை விட குட்டியாக இருக்க அந்த காரணத்தினால கடல் எல்லாமே உள்வாங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ப்ளூட்டோ நிலவுக்கு பதிலாக ரீப்ளேஸ் ஆச்சுன்னா நிலவோட இம்பாக்டை விட ப்ளூட்டோட இம்பாக்ட் கம்மியாக இருக்கும். ஸோ கடல் உள்வாங்கி கடலோரம் வந்து இன்னும் விரிவடையும், பீச் வந்து பெருசாகும். அதை நம்பி இருக்கக்கூடிய அந்த எக்கோசிஸ்டமும் பாதிக்கப்படலாம். பட் இதனால் பூமிக்கு பெரிய ஆபத்து எதுவும் ஏற்படாது. பூமியோட சுழல் வேகம் அதிகமாகலாம். ஒரு நாள் கணக்குங்கிறது வேகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிலவை விட கம்மியான இம்பாக்டை தான் இந்த ப்ளூட்டோ வெளிப்படுத்துறது காரணத்தினால ப்ளூட்டோ நம்ம நிலவாக இருக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. ஸோ டெரஸ்ட்ரியல் பிளானட் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம கேஸ் ஜெயன்ஸ் கிட்ட வருவோம். பெரிய என்ன ஜூபிட்டர் கிட்ட போயிடுவோமா? சூரிய குடும்பத்தோட மிகப்பெரிய கிரகமாக இருக்க அந்த ஜூபிட்டரை நீங்கள் நிலவுக்கு பதிலாக ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா நம்ம இரவு வானம் இப்படி தான் இருக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது. இரவு வெளிச்சம்ங்கிறதும் டபுள் மடங்கு அதிகமாகும். பட் இது வெறும் ஒரு மொதல் 2 மணி நேரத்துக்கு தான். 2 மணி நேரம் கழித்து நீங்கள் டேரெக்டாக அந்த ஜூபிட்டர் நோக்கி போக ஆரம்பிச்சிருவீங்க. எஸ், ஜூபிட்டர் பூமியோட நிலவாக இருக்காது, பூமி தான் ஜூபிட்டரோட நிலவாக மாறும். 2 விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று, ஆப்வியஸாக அந்த ஜூபிட்டர் நம்ம பூமியை தன்னுடைய நிலவாக மாற்றி அதோடைய 90 நிலவில் நம்மளை ஒரு 92வது நிலவாக ஆட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். நாமளும் காலம் முழுக்க ஜூபிட்டர் சுற்றி வள வர வேண்டியதுதான். பட் அதை தாண்டி இந்த சமயத்தில் ஜூபிட்டர் நம்ம பூமிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கும். ஸோ which means பூமி பாசிபிளி ஜூபிட்டர் மேலே மோத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
அந்த ஜூபிட்டர் எவ்வளோ பெருசுனா அதில் ஒரு ரெட் ஸ்பாட்டுங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. அந்த ரெட் ஸ்பாட்டுக்குள்ளே நீங்கள் 2 பூமியை அடக்கிடலாங்க. அவ்வளோ பெருசு அந்த ரெட் ஸ்பாட். அந்த ஜூபிட்டரோட ரெட் ஸ்பாட் எவ்வளோ பெருசாகும்போது ஜூபிட்டர் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம வியாழன் கிரகத்தோட ஐக்கியமாயிடுவோம். ஜூபிட்டரோட இம்பாக்ட் அவ்வளோ இன்டென்ஸ் ஆனது. ஸோ ஜூபிட்டரை மட்டும் நம்ம நிலவாக மாற்ற நீங்கள் பிளானே பண்ணாதீங்க, ஏன்னா சோலி முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். வியாழன் கிரகமே இப்படி இருக்கும்போது நம்ம சின்ன அண்ணன் சனி கிரகம் என்ன பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? அவர்கிட்ட அந்த ரிங்ஸ் வேறு இருக்குது. ஸோ இங்கேயுமே சேம் செட்டப் தான் நடக்க போகுது. பட் ஜூபிட்டரை விட அதிகமான வெளிச்சத்தை பாசிபிளி இந்த சாட்டன் வெளியில் விடலாம். அதாவது இரவு நேரங்கள் கூட நம்மளுக்கு பகலாக தெரியலாம். காரணம், அந்த ஜூபிட்டரோட அந்த ரிங்ஸ் இருக்குல்ல, அந்த ரிங்ஸ் அதிகமான சூரிய வெளிச்சத்தை வெளிப்படுத்தும். ஏன்னா அந்த ரிங்ஸில் முக்கால்வாசி ஐஸ் அண்ட் கிறிஸ்டல்ஸ் தான் இருக்குது. அந்த காரணத்தினால இரவு நேரம் நம்மளுக்கு பகலாகவே மாறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அண்ட் ஆப்வியஸாக வானத்தில் பார்க்கும்போது ஒரு மிக பிரம்மாண்டமான கிரகம் அது தெரியும். கிட்டத்தட்ட 50% அந்த வானத்தை இந்த சாட்டன் சனி கிரகம் மட்டுமே அடைக்கும்னா யோசிச்சு பாருங்க. பட் இதுவும் மொதல் 2 மணி நேரத்துக்கு தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சனி கிரகம் நம்ம பூமியை உள்ளிழுக்க ஆரம்பிக்கும். பட் சப்போஸ் நம்ம அந்த ரிங் சிஸ்டமை கடந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ரிங்ஸில் இருக்கக்கூடிய அந்த கற்களே நம்ம பூமியில் எரிக்கற்களாக வந்து விழும். ஸோ நம்ம சிம்பிளாக அந்த கிரகத்துக்குள்ளே விழுந்து அழிகிறதுக்கு முன்னாடி அந்த கற்களே நம்ம அழிச்சிடும். அண்ட் சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய அந்த குட்டி குட்டி டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வானத்தில் அழகான மீட்டியர் ஷவர்ஸை உருவாக்கும்னு சொல்கிறாங்க. வானம் அழகாக தான் இருக்கும். ஆனால் அகெயின் நம்ம அந்த சனி கிரகத்துக்குள்ளே விழுந்து கம்ப்ளீட்டாக அழிஞ்சிருவோம். வியாழனும் நம்மளை அழித்தாலும் அந்த இடத்துல நம்ம பூமி துகள் துகளாக சிதறடிக்கப்பட்டுச்சுன்னா அந்த துகள்களை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து சனி கிரகம் என்னோட ரிங்கை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் வியாழனும் உடைக்கப்பட்ட அந்த பூமியை ஒன்றா சேர்த்து ஒரு ரிங்கை உருவாக்க சான்சஸ் இருக்குது. இதே மாதிரி தான் அடுத்து வரப்போகிற யுரேனஸ் அண்ட் நெப்டியூன். ஸோ இப்போ இருக்கக்கூடிய வியாழன் அண்ட் சனி கிரகத்தை விட அதோடைய சைஸ் கம்மியாக இருக்க அந்த காரணத்தினால இது நம்ம பூமி மேலே வெளிப்படுத்தக்கூடிய அந்த இம்பாக்ட்டுங்கிறது கம்மியாக தான் இருக்கும். பட் ஸ்டில் பூமியை அது கண்டிப்பாக ஒரு நிலவாவோ இல்லை ஒரு ரிங்காவோ மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி பார்த்தாலும் கேஸ் ஜெயன்ஸாக இருக்கக்கூடிய இந்த 4 கிரகங்களும் பூமி மேலே காட்டக்கூடிய அந்த இம்பாக்ட்டுங்கிறது லிட்ரலி அழிவு தான். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? அந்த கேஸ் ஜெயன்ஸை நம்ம நிலவுகளாக மாற்றக்கூடாதுன்னு தெரியுது. இதில் அந்த சிமுலேஷன் படி பார்க்கும்போது அந்த நெப்டியூன் மேலே ஆக்சுவலாக பூமி போய் மோதும் போது அது நெப்டியூனோட அந்த அச்சையே வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி அமைக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த அச்சுங்கிறது அப்படியே வாபுலாக ஆரம்பிக்குது. சப்போஸ் இது உண்மையாக நடக்கும் பட்சத்தில் பூமி நெப்டியூன் மேலே ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை உருவாக்கலாம். அண்ட் அந்த கேஸ் ஜெயன்ஸ் என்னதான் சில மணி நேரங்களில் நம்ம பூமியை உள்ளிழுத்தாலும் அது பூமி மேலே அதுக்கு முன்னாடியே அந்த டைடல் இம்பாக்ட்டுங்கிறத உருவாக்கிடும். ஸோ பூமி சுனாமியாலேயும் அதே சமயத்தில் கம்ப்ளீட்டாக உருக்குலைத்தும் அழிக்கப்படும். பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த எரிமலைகள் வெடிச்சு சதறும், சுனாமி கரையோரங்களை காலியாக்கிடும். அண்ட் பூமியில் ஏற்கப்பட்ட நிலநடுக்கங்கள் ஏற்படும். ஸோ அழியறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அழிஞ்சிட்டு இருப்போம். ஸோ கேஸ் ஜெயின்ஸை நம்ம நிலவுகளாக மற்ற பிளானே பண்ணக்கூடாது. அதுவே மற்ற கிரகங்கள் நம்மளுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக செட் ஆகிற அந்த காரணத்தினால அது முக்கியமாக ப்ளூட்டோ அண்ட் மெர்க்யூரி நம்மளுக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகும். ஸோ ஃபியூச்சரில் மாத்திர ஐடியா இருந்துச்சுன்னா நிலவுக்கு பதிலாக நீங்கள் மெர்க்யூரி அண்ட் ப்ளூட்டோ மாற்றிக்கோங்கப்பா. பட் எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, நானே ஒரு செலினோஃபைல் தான், எனக்கு நிலவே போதுங்க. This is unsigned signing off.